எங்கள் பேர் குமாரி. நாங்கள் பெங்களூர்லேருந்து வந்திருக்கிறோம். கல்யாணம், எங்கள் பையனுக்கு கல்யாணம் ஆகணும். சும்மா சாஸ்திரக்காரர் ஒரு சடங்கு செய்ய சொன்னாங்க. அதன் சீக்கிரம் பொண்ணு கிடைக்குதுன்னு.
சீக்கிரமாக பெண் கிடைக்குதுன்னு
அதனால் நாங்கள் எங்கள் கல்யாண மரத்தை தேடி வந்து நாங்கள் பூஜை
கல்யாண முருங்கை மரம்.
பண்ணிட்டு போய்க்கின்னு இருக்கிறோம்.
வணக்கம் நேயர்களே, நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறது கல்யாண முருங்கை மரம் ஆன்மீகத்துக்கும் பயன்படுதா அப்படின்றத பார்க்கக்கூடிய பதிவு தாங்க இது. நடப்புல நீங்க யோசிச்சு பார்த்தீங்கன்னா, இளைஞர்களுக்கு ஒரு ஆண்களுக்கு பெண் வரன் கிடைக்காத ஒரு சூழ்நிலை. கரெக்டான டைம்ல பொண்ணு செட் ஆகிறதில்ல, திருமணம் நடக்கிறதில்ல. அதே மாதிரி திருமணம் ரொம்ப தள்ளி போயிட்டே இருக்குது, வரன் எதுவும் செட் ஆகாத ஒரு சூழ்நிலை இருக்கிற இளைஞர்கள் இதுக்கு முன்னாடி ஒரு 40 வருடங்களுக்கு முன்பு ஒரு பாரம்பரியமான பூஜைகள்லாம் செஞ்சு வந்துட்டு இருந்தாங்க. அதுல ஒரு மரபு இருக்கு. அது என்னன்னா, கல்யாண முருங்கை மரத்து முள் இருக்கிற மரம், அதாவது ரெண்டு இனங்கள் இருக்கும். முள் இல்லாத மரம் இருக்கும், முள் இருக்கிற மரம் இருக்கும். முள் இருக்கிற மரத்துக்கு அது ஒரு சம்பிரதாயமா, அதாவது அது பெண்ணா நினைச்சு அந்த மரத்தை அந்த வரன் தேடுறதுக்கு முன்னாடி அதுக்கு பரிகார பூஜை பண்ணி எப்படி ஒரு பெண்ணா நினைச்சு அத்தனையும் நம்ம அதுக்கு பண்ணணும். அதாவது பூஜை, அது வந்து அந்த மரத்தை ஃபுல்லாக கழுவிட்டுட்டு பூஜை இது பண்ணி அதுக்கு பூஜைக்கு உண்டான அடிப்படையான பொருள் எல்லாமே அந்த தேங்காய், பழம், பக்தி இது மாதிரி இருக்கிறதெல்லாம் இது பண்ணிட்டு, அதன் பிறகு மஞ்சள் கோம்பில் தாலி கட்டிட்டு அதுக்கு மாலை அணிவித்து, அதாவது பெண்ணா நினைச்சு கல்யாண முருங்கை மரத்துக்கு மாலை அணிவிச்சிடணுங்க. பையனுக்கு பார்த்தீங்கன்னா மாலை அணிவிச்சிடணும். அணிவிச்சிட்டு அடுத்தது கட்டிட்டு மரத்துக்கும் சரி ஒரு புதுமையான ஒரு பொலிவோட நம்ம பண்ணிடணும். பண்ணிட்டு அதுக்கு தாலி கட்டினதுக்கு அப்புறமா பொட்டு வச்சுட்டு அந்த இளைஞர் அதை வந்து எப்படி நம் முன்னைய காலங்கள், இப்போ நம்ம திருமண மண்டபத்தில் கல்யாணம் பண்ணிட்டாங்க, சிம்பிளாக முடிஞ்சிருது. ஆனால் அந்த மணமேடைய இருக்கிறது அம்மி எல்லாம் இது சுற்றி வர மாதிரி அந்த மரத்தை சுற்றி வந்துட்டு அதன் பிறகு அந்த இடத்த விட்டு அந்த இளைஞர் கிளம்பிட்டார். இது எதனால் அப்படின்னா, இந்த மரபு மாறிக்கிட்டே இருக்கும்போது இது மாதிரியான இயற்கையை நாகரிகம் போயிட்டே இருக்கும்போது இதனோட இயற்கையை நம்ம மறந்து விட்டுறோம். அதனால இன்னைக்கு காலகட்டத்தில் நிறைய ஆண்கள், ஆண் இளைஞர்கள் பொண்ணு கிடக்காமலோ இல்லை சரியான பருவத்தில் ஒரு 20லேருந்து 25 வரைக்குள்ளாரியே கல்யாணம் ஆகுதுன்றது முன்னாடிலாம் வந்து இயல்பாக நடக்கிறது. இன்னைக்கு 30 தாண்டியுமே இல்லை 25 தாண்டியுமே பொண்ணு கிடைக்காத ஒரு சூழ்நிலை. அப்படி இளைஞர்கள் இந்த மாதிரியான பரிகார பூஜையை மறக்காம நீங்க பண்ணனா அது உங்களுக்கு பாசிட்டிவ் வைபா அமையுங்க. ஏன் அப்படின்னா இது மாதிரி ஒரு 2-3 குடும்பத்தினர் வந்து பண்ணிட்டு போயிருக்காங்க. 2, 3 பயல்களுக்கு வந்து பண்ணிட்டு போயிருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் தகுந்த டைம்ல அதன் பிறகு ஒரு 6 மாத அளவுல வரன் கூடிடுச்சு அப்படின்றது. இது மாதிரியான ஒரு மரபு வந்து திரும்ப இந்த வீடியோ பார்த்ததுக்கு அப்புறமாவது நீங்க மறக்காம அதை கண்டினியூவா இதன் பிறகாவது அதை நம்ம பராமரிச்சு வந்தா அதெல்லாம் ஒரு நன்மை கிடைக்கின்றது. ஏன்னா இன்னைக்கு தமிழன் மரபு என்னன்னா ஆன்மீக குணம் அதிகம் உடையது. அப்போ இது மாதிரிலாம் நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணி இது மாதிரிலாம் ஒரு இது இருக்குது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிட்டாது அடுத்தது இது மாதிரி விஷயத்திலும் நம்ம டிசிப்ளைன்டா நம்ம இதை பண்ணலாலும் நம்மளுக்கு நன்மை நடக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையும் கூட. ஸோ இதை வந்து நீ தவறாம பண்றது நல்லது. அடுத்ததா இது கல்யாண முருங்கை மரத்துக்கு இந்த மாதிரி பரிகார பூஜை பண்ணினதுக்கு பிறகு அடுத்ததா அதே சேம் டைம்ல பனை மரத்துக்கு, அதாவது அந்த பனங்காய் பிடிக்கக்கூடிய அந்த பெண் மரத்துக்கு அந்த இடத்துல போயிட்டு கற்பூர பத்தியெல்லாம் பற்ற வச்சு அதுக்கு அதாவது 2 பழம் வச்சு அதுக்கு பத்தி வச்சு கற்பூரம் மற்ற எல்லா சாமியை கும்பிட்டுட்டு அதை சுற்றி அதன் பிறகு அந்த இடத்த விட்டு போயிடுவாங்க. இதை நம்ம 7 நாள் வரைக்கும் நான் அவங்க பண்ணிட்டு போனதுக்கு அப்புறம் 7 நாள் வரைக்கும் அதை கை வைக்க மாட்டோம். அது அப்படியே இருக்கும். அவங்களுக்கு அந்த 7 நாள் வரைக்கும் இருந்தால் நல்லது. அதன் பிறகு அதை நம்ம ரிமூவ் பண்ணிடுவோம். அவங்களுக்கு அந்த இடத்துல அவங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் நெகட்டிவ் வைப் இது நடக்காது அப்படின்றதுனால. இது மாதிரி கண்டினியூவாக ஃபாலோ பண்ணால் அவங்களுக்கு எந்த வகையிலைங்க வரன் கிடைக்கும் அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். ஏன்னா ஃபஸ்ட்டு விஷயம் என்னன்னா அவங்க மரத்துக்கு கல்யாண முருங்கை மரத்துக்கு ஒரு பூஜை, அதன் பிறகு சேம் டைம் பனை மரத்துக்கு ஒரு பூஜை. இதெல்லாம் வந்து ஐதீகம் தான். அதாவது இது ஆன்மீக குறிப்பில் இல்லாத ஒரு விஷயம் கிடையாது. இதை டீட்டெயிலாக ஜாதகம் பார்க்குறவங்க ரொம்ப எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்த்து ஒரு விஷயத்த சொல்றது ரொம்ப கம்மி தான் இன்றைய காலங்களில். இந்த மாதிரி விஷயம்லாம் இருக்குதுன்றதை நீங்கள் தவறாமல் பாருங்க. இந்த வீடியோவும் பார்த்தீங்கன்னா நீங்கள் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. ஏன்னா இது மாதிரி ஒரு விஷயம் இருக்குதுன்றதையாவது தெரிஞ்சுக்கணும். அவங்க பூஜை பண்ணுறாங்க அந்த மாதிரியான விஷயம். ஏன்னா முழு டீட்டெயிலுமே நான் போட்டிருக்கேன். என்னென்ன மாதிரியான ஸ்டெப்ஸ் வாய்ஸ் ஓவரில் தான் நான் பேசியிருக்கேன். என்னென்ன மாதிரியான ஸ்டெப்ஸ் இருக்கோ அத்தனையுமே நீங்கள் பண்ணணும் அப்படின்றது இது மாதிரியான குறிப்பு இருக்குது. நீங்கள் ஏன்னா ஆக்சுவலாக இவருக்கு என்னன்னா கல்யாண முருங்கை மரம் பெங்களூர்ல ஒரு இடத்துல இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க பார்க்கில். அது மிட் ஆஃப் பார்க், சென்டர் பார்க்கில் இருக்கிறதுனால ஒரு இந்த வயசு பருவத்தில் ஒரு கூச்சம் இருக்கும். எல்லாரும் வருவாங்க போவாங்க, பப்ளிக்ல பார்ப்பாங்க. அதனால அந்த இடத்துல ஒரு கூச்சம் இருக்குது. அதனால என்னால் அங்கே பண்ண முடியாதுன்றதுனால நம்ம ஃபார்ம்ல ஆல்ரெடி ஒரு ஏஜ்டு ட்ரீ இருக்குது, அதை தேடி அவங்க வந்தாங்க. அது மாதிரி இவங்க 3வது ஆட்கள் வந்திருக்காங்க. ஸோ ஒவ்வொருத்தருக்கும் அது பாசிட்டிவான இதுதாங்க. அந்த அதாவது நம்ம கடவுள் எந்த அளவுக்கு நம்புறோமோ அதுல ஒன்றா தானே இதுவுமே. அதனால இதை தாராளமாக நம்பலாம். நன்றி, நன்றி நேயர்களே.